மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தற்பொழுது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் இன் புவியியல் பிரிவில் இந்தியா அமைவிடம் மற்றும் இயற்கை அமைப்புகள் பற்றி நாம் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலகத்தில் மொத்தம் ஏழு கண்டங்கள் இருக்கின்றன. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா ஆகிய ஏழு கண்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கண்டம் அப்படின்னு சொல்லி எது பார்த்தோம்னு சொன்னால் ஆசிய கண்டம். இந்தியாவானது ஆசியா கண்டத்தின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டு நாடுகள் இருக்குது. ஒன்று சீனா, மற்றொன்று இந்தியா. இந்தியா சைனா வந்து இந்தியாவுக்கு மேல் பகுதியிலும் இந்தியா ஆசியா கண்டத்தினுடைய தெற்கு பகுதியிலும் அமைந்துள்ளது. இந்தியாவினுடைய எல்லைகள், அது இந்தியாவுடைய அருகில் உள்ள நாடுகள் என்ன என்னன்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் மேற்கில் வந்து பாகிஸ்தான், வடமேற்கில் ஆப்கானிஸ்தான், வடக்கில் சைனா, நேபாளம், திபெத், பூட்டான் ஆகிய நாடுகளும், கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்களாதேஷ் மற்றும் மியான்மர் இருக்குது. தெற்கு பகுதியில் கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை. இதுதான் வந்து இந்தியாவினுடைய அருகில் உள்ள நாடுகள். தற்போது இந்தியா அமை எவ்வாறு அமைந்துள்ளது அப்படிங்கிறத நம்ம உலக வரைபடத்தில் பார்ப்போமா செல்வங்களே? இப்போ உலக வரைபடத்தில் இந்தியாவின் அமைவிடம் எங்கெங்கே இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போறேன், பார்த்துங்க. என்ன மொத்தம் ஏழு கண்டங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன். அது என்னென்ன கண்டங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா. இந்த ஏழு கண்டங்கள் தான் இந்தியா உலகத்துல இருக்குது. இந்த ஏழு கண்டத்துல நம்ம எந்த கண்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆசியா கண்டத்துல இருக்கிறோம். இந்தியா எங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஆசியா கண்டத்தினுடைய தெற்கு பகுதியில அமைஞ்சிருக்குது. இப்ப இந்த தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கடற்கரை இருக்குன்னு சொல்லி சொன்னேன். கிழக்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் தீபகற்ப இந்தியாவில் நீண்ட கடற்கரை அமைஞ்சிருக்குது. இப்ப நீண்ட கடற்கரை இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பழங்கால அரசர்கள், பழங்கால மன்னர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா இந்தியாவினுடைய கிழக்கு பகுதியில் உள்ள ஜாவா, சுமத்ரா, போர்னியோ போன்ற நாடுகளுடன் வியாபார தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. சோழ மன்னர்கள் வந்து கிழக்கில் உள்ள நாடுகளை வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா ஏன் நமக்கு நிறைய ஆதாரங்கள் நிறைய கிடைச்சிருக்குது. எப்படி கிடைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஜாவா, சுமத்ரா போன்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்திய கோயில்கள், கட்டிடக்கலை உள்ள கோயில்கள் நிறைய நமக்கு வந்து இன்னமும் சான்றுகளா நமக்கு விளங்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மேற்கு நாடுகள் கூடவும் இவங்க வியாபார தொடர்பு வச்சிருந்திருக்கிறாங்க. அப்படி மேற்கு நாடுகள் வியாபார தொடர்பு வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சான்றுகளும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரோம நாணயங்கள் வந்து எங்க கிடைச்சிருக்குது? இந்திய கடற்கரை பகுதியில் நிறைய இடங்களுக்கு நமக்கு கிடைச்சிருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது நம்ம ரோம் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கூடவும் நம்ம என்ன பண்ணிருக்காங்க, அந்த காலத்துல வியாபார தொடர்பு வச்சிருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு சான்றுகளா கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவினுடைய அருகில் உள்ள நாடுகள் நான் சொன்னேன். என்னென்ன நாடுகள் சொல்லி பார்க்கும்போது இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில பாகிஸ்தான் இருக்குது, வடமேற்கு பகுதியில வந்து ஆப்கானிஸ்தான் இருக்குது, வடக்கு பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சீனா அமைஞ்சிருக்குது. இங்க அடுத்தது நேபாளம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூட்டான். இவைகள் வந்து இந்தியாவோட அருகில் நாடாக இருக்குது. அடுத்து கிழக்கு பகுதியில பார்த்தோம்னு சொன்னா இங்க என்ன இருக்குது? பங்களாதேஷ். என்ன நாடு? பங்களாதேஷ் இருக்குது. அது கீழே வந்து பாத்தீங்கன்னா மியான்மர் இருக்குது. தெற்கு பகுதி, இந்தியாவுடைய தெற்கு பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை அமைஞ்சிருக்குது. இவைகள் தான் வந்து இந்தியாவுடைய நட்பு நாடுகள் சொல்லலாம், அல்லது இந்தியாவுடைய அண்டை நாடுகள் சொல்லி நாம சொல்லலாம். இப்போ உலக வரைபடத்துல இந்தியா வந்து எங்க அமைஞ்சிருக்குது, அதனுடைய சிறப்புகள் என்ன, பக்கத்தில் உள்ள என்ன நாடுகள்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தெற்கு திசையில் அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு பகுதி நமக்கு வந்து நீண்ட கடற்கரை இருக்குது. இந்தியாவுக்கு வந்து நீண்ட கடற்கரை இருக்குது. கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவும், மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரபிக்கடலும் நீண்ட கடற்கரை உள்ள ஒரு நாடாக இந்தியா அமைஞ்சிருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம சோழ நாட்டில் வாழ்கிறோம், நம்ம சோழர்கள் வம்ச வழியில் வந்தவங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம வந்து பெருமைப்படலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சோழ மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் ஜாவா, சுமத்ரா, போர்னியோ போன்ற பகுதி வரைக்கும் அந்த பகுதியில் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. கீழே இலங்கையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அதாவது அவ்வளோ பெரிய கடலில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அவங்க என்ன பண்ணாங்க, அந்த நாடுகளை போயிட்டு நம்ம கைப்பற்றி தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்துருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவினுடைய இயற்கை அமைப்பு. இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னு சொன்னால், இந்திய உலக நாடு ஒரு கண்டம் அப்படின்னு சொன்னால் அந்த கண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை அமைப்பு, காலநிலை, மனித வளம், கனிம வளங்கள் இவைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு க ஒரு கண்டம்னு சொன்னால் அதில் நிறைய வேறுபாடுகள் இருக்கும், நிறைய அமைந்திருக்கும். இவைகள் எல்லாமே சேர்ந்து இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இன மக்கள் வாழ்கிறாங்க, பல்வேறு மொழிகள் பேசுகிறவங்க இருக்கிறாங்க, பல்வேறு மதங்களை பின்பற்றுறவங்க இருக்கிறாங்க, பல்வேறு கலாச்சாரத்தை ஃபாலோ ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. இது மாதிரி அனைவரும் கலந்து இந்தியாவில் இருக்கிறதுனால இந்தியா வந்து ஒரு துணை கண்டம்னு சொல்லி சொல்லலாம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம உடலையே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இந்தியாவாக கற்பனை செஞ்சுக்கலாம். எப்படின்னு சொன்னால் இந்த வலது கை வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தாகவும், இந்த இடது கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருணாச்சல பிரதேஷ் வரைக்கும் போகுது. அதை அவங்க கற்பனை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மத்திய பகுதி இது இது கீழே வந்து கால் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா தீபகற்ப இந்தியா அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இமயமலை. இமயமலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தலைப்பகுதியில் ஆரம்பி ஜம்மு காஷ்மீரில் ஆரம்பித்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் போகுது. ஒரு தொடர்ச்சியாக போகக்கூடியது இது. அதனால தான் இந்த இமயமலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய இந்திய சமவெளிகள், பெரிய இந்திய சமவெளிகள் அல்லது மத்திய இந்திய சமவெளிகள்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து வயிற்று பகுதிக்கு கீழே உள்ள பகுதியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபகற்ப பீடபூமி பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து ரெண்டு கை பகுதி, ரெண்டு கை இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்சத்தீவுகள் அமைஞ்சிருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்குது. வலது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு கடற்கரை சமவெளியும் இந்த பகுதியில் இருக்குது. இடது பகுதியில் இந்த வந்து பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு சமவெளி கிழக்கு கடற்கரை சமவெளியும் அமைஞ்சிருக்குது. இப்போ ஒவ்வொன்றை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இமயமலை தொடர். இமயமலை தொடர் எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் இங்கே தலைப்பகுதியில் ஆரம்பித்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் போகுது. இது மேற்கு இமயமலை தொடர்னு சொல்லுவோம், இது மத்திய பகுதின்னு சொல்லுவோம், இது கிழக்கு பகுதின்னு சொல்கிறோம். இந்த பகுதியில் நமக்கு மேற்கு மலத்தோட மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாமீர் முடிச்சிருக்குது. இந்த பாமீர் முடிச்சு வந்து என்ன பண்ணுதுன்னா ஆசியாவில் உள்ள உயர்ந்த மலை சிகரங்களையும் இமயமலையும் பிரிக்கின்றது. அடுத்து இமயமலையில் வந்து பார்த்தீங்கன்னா வற்றாத ஜீவ இமயமலையுடைய சிறப்புகள் பார்க்கும் பொழுது இது வந்து வற்றாத ஜீவ நதிகளை நிறைய உற்பத்தி செய்யுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய ஆசியாவிலேருந்து வரக்கூடிய பனிக்காற்றுகளை இது தடை செய்யுது. அதனால நமக்கு வந்து மத்திய வட இந்தியாவில் அதிக குளிர் வந்து தாக்காம பாதுகாக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இமயமலையில் வந்து அடர்ந்த காடுகள் இருக்குது. அடர்ந்த காடுகள் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய நமக்கு மழை பொழிவு கிடைக்கிறது. வற்றாத ஜீவநதிகள் வர்றதுக்கு அது காரணமாக அமையுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய கனிம வளங்கள் நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து நாம் பார்க்க போகிறது இந்தியாவை சார்ந்த தீவுகள். என்னென்ன தீவுகள் அப்படின்றது பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்னேன், இந்தியாவை சார்ந்த தீவுகள் ரெண்டு இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஒன்று, இன்னொன்று லட்சத்தீவுகள் இரண்டாவது. இப்போ அந்தமான் தீவுகள் எங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடா இருக்குது. அந்த வங்காள விரிகுடாவில் அமைந்திருக்கக்கூடிய தீவுகள் தான் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் தீவு வந்து வடக்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நிக்கோபார் தீவுகள்னு சொல்றாங்க. இது மொத்தம் வந்து ஐநூத்தி இருபத்தி ரெண்டு தீவுகள், தீவு கூட்டங்கள் சேர்ந்ததான் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள்னு சொல்றோம். இங்க மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அரபிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடியது லட்சத்தீவுகள்னு சொல்லி சொல்றோம். அந்த லட்சத்தீவுகள் மொத்தம் வந்து இருபத்தி ஏழு தீவுகள் இருக்குது. இந்த இருபத்தி ஏழு தீவுகள் சேர்ந்தது தான் வந்து லட்சத்தீவுகள்னு சொல்லி நாம அழைக்கிறோம். மாணவ செல்வங்களே, இந்திய வரைபடத்துல இந்தியாவினுடைய இயற்கை பிரிவுகள் என்னென்னு சொல்லி பார்த்தோம். இந்தியாவுடைய இயற்கை பிரிவுகள் மொத்தம் ஆறு நான் சொன்னேன். ஒன்று இமயமலை, பெரிய இந்திய சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், அடுத்து வந்து கடற்கரை சமவெளி, தீவுகள். இவைகள் என்ன என்ன அப்படி எப்படி எந்த இடத்துல வருதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இமயமலை.
இமயமலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுங்க ஜம்மு காஷ்மீர்ல ஆரம்பிச்சு எங்க வந்து போனேன், அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் போனேன். நான் வில் மாதிரி இருக்கு பாருங்க, இது வந்து வில் மாதிரி அமைஞ்சிருக்குது. அதை எப்படி வரையன்னு பாருங்க. இது இமயமலை தொடர். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய இந்திய சமவெளிகள்னு சொன்னேன். பெரிய இந்திய சமவெளிகள் சொல்லி பார்க்கும்போது ஒன்னு ராஜஸ்தான் சமவெளி, ரெண்டாவது கங்கை சமவெளி, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிரம்மபுத்திரா சமவெளி. ராஜஸ்தான் சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி. இவங்க இது மட்டும் பார்த்தீங்கன்னா வட இந்திய பெரும் சமவெளிகள் அப்படின்னு சொல்லி இதை மூணையும் சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தீபகற்ப பீடபூமி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த பெரிய இந்திய சமவெளிகளுக்கு கீழ் உள்ள பகுதிகளை வந்து தீபகற்ப பீடபூமின்னு சொல்றோம். தீபகற்ப பீடபூமின்னு ஏன் சொல்றோம்? தீபகற்பம்னா என்னன்னு சொன்னா மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டிருந்தா வந்து இதை வந்து தீபகற்பம்னு சொல்றோம். அப்ப இந்தியா ஒரு தீபகற்பம். இப்ப தீபகற்ப சமவெளி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இதுல என்னென்ன வருதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மாளவ பீடபூமி. என்ன பீடபூமி? மாளவ பீடபூமி. இந்த கிழக்கு பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சோட்டா நாக்பூர் பீடபூமி. கிழக்கு மேற்கு பகுதியில மாளவ பீடபூமி, கிழக்கு பகுதியில சோட்டா நாகூர் பீடபூமி அமைஞ்சிருக்குது. இந்த மாளவ பீடபூமியும் சோட்டா நாகூர் பீடபூமியும் கீழே உள்ள தக்கான பீடபூமியில இருந்து எது பிரிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது விந்திய சாத்புரா மலைத்தொடர் பிரிக்குது. என்ன மலைத்தொடர் பிரிக்குது? விந்திய சாத்புரா மலைத்தொடர் பிரிக்குது. இந்த விந்திய சாத்புரா மலைத்தொடருக்கு கீழ் உள்ள பகுதி தான் வந்து நம்ம தக்கான பீடபூமின்னு சொல்றோம். என்ன பீடபூமி? தக்கான பீடபூமி. தக்கான பீடபூமி எப்படி இருக்கு அமைஞ்சிருக்குன்னு சொன்னேன். மேற்கு பகுதி உயர்வாகவும் கிழக்கு பகுதி தாழ்வாகவும் அமைஞ்சிருக்குது. எப்படி அமைஞ்சிருக்குது? மேற்கு பகுதி உயர்வாகவும் கிழக்கு பகுதி தாழ்வாக அமைஞ்சிருக்குது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகள், இது என்ன மலை சொன்னேன்? மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா கிழக்கு நோக்கி ஒடியாருது. கிழக்கு நோக்கி ஒடியாருந்து எந்த எங்க கலக்குதுன்னு சொன்னா வங்காள விரிகுடாவுல கலக்குது. அப்படி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இங்கேருந்து ஒடியாரும் போது என்ன பண்ணுதுன்னு சொன்னா வளமான மண்டல் வண்டல் மண்ணை கொண்டு வந்து எங்க படிய வைக்குதுன்னு சொன்னா கிழக்கு கடற்கரை சமவெளி ஃபுல்லா படிய வைக்குது. எந்த சமவெளியில படிய வைக்குது? கிழக்கு கடற்கரை சமவெளியில படிய வைச்சது. மீதி எங்க வங்காள விரிகுடாவில கலக்குது. அதனால இந்த பகுதி வந்து நமக்கு வளமான பகுதியா இருக்குது. இப்ப தக்கான பீடபூமியினுடைய மேற்கு பகுதியில மேற்கு தொடர்ச்சி மலை சொன்னேன். கிழக்கு பகுதியில என்ன இருக்குன்னு சொன்னா கிழக்கு மலை குன்றுகள் அமைஞ்சிருக்குது. என்ன அமைஞ்சிருக்குது? கிழக்கு மலை குன்றுகள் அமைஞ்சிருக்குது. ஓகேவா? இப்ப பாரு, அடுத்து தக்கான பீடபூமியினுடைய மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இங்க வந்து அரபிக்கடல் இருக்குது. அரபிக்கடலுக்கும் இடையில உள்ள நிலப்பகுதி என்ன பேருன்னு சொன்னா இது மேற்கு கடற்கரை சமவெளி. இதுக்கு என்ன பேரு? மேற்கு கடற்கரை சமவெளி. அது மாதிரி கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கிழக்கு மலை குன்றுகளுக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடையில உள்ள இந்த நிலப்பகுதிக்கு என்ன பேருன்னு சொன்னா கிழக்கு கடற்கரை சமவெளி. கிழக்கு கடற்கரை சமவெளின்னு சொல்லலாம். அடுத்து இந்தியாவை சார்ந்த தீவுகள் வந்து நான் சொன்னேன், ரெண்டு தீவுகள் இருக்குது. மேற்கு பகுதியில் அர வங்காள அரபிக்கடல்ல ஒரு தீவு இருக்குது, கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடாவில் ஒரு தீவு இருக்குது. மேற்கு பகுதியில் இருக்கிற தீவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா லட்சத்தீவுகள். என்ன தீவுகள்? லட்ச தீவுகள்னு சொல்லி மேற்கு பகுதியில் அரபிக்கடல்ல இருக்குது. கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வங்காள விரிகுடாவில் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அமைஞ்சிருக்குது. இப்போ புரியுதா? அது மறுபடியும் சொல்றேன் பார்த்துங்க. மேலே உள்ளது இமயமலை தொடர். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இந்திய சமவெளிகள். பெரிய இந்திய சமவெளிகள் வந்து ராஜஸ்தான் இருக்குது, கங்கை சமவெளி இருக்குது, இங்க வந்து பிரம்மபுத்திரா சமவெளி இருக்குது. அடுத்தது தீபகற்ப பீடபூமி பகுதி. தீபகற்ப பீடபூமின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இங்க மேற்கு பகுதியில் மாளவ பீடபூமி, கிழக்கு பகுதியில் சோட்டா நாகர் பீடபூமி. இந்த சோட்டா நாகப்பூர் பீட பீடபூமிக்கும் மாளவ பீடபூமிக்கும் தெற்கு பகுதியில் இருக்குது தக்கான பீடபூமி. தக்கான பீடபூமியினுடைய மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது, கிழக்கு பகுதியில் கிழக்கு மலை குன்றுகள் இருக்குது. கிழக்கு மலை குன்றுகளுக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடையில இருக்குது கிழக்கு கடற்கரை சமவெளி. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மேற்கு கடற்கரை சமவெளி. அப்ப இந்தியாவை சார்ந்த தீவுகள் எதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடல்ல லட்சத்தீவுகள், மினிக்காய் தீவுகள் இருக்குது. கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடாவில் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்தியாவுடைய இயற்கை பிரிவுகள். புரிந்ததா மாணவர்களே? நீங்க என்ன பண்ணுங்க, மறுபடியும் வீட்டில் ஒரு மேப் இருந்ததுன்னு சொன்னா எடுத்து அதில் குறித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ மறுபடியும் நான் வந்து இந்தியாவில் உள்ள இயற்கை பிரிவுகள் என்னென்ன அப்படின்றத சொல்றேன், ஞாபகப்படுத்திக்கோங்க. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி என்ன சொன்னேன்? இமயமலை. இமயமலை எங்க ஆரம்பிக்குது? இங்க ஆரம்பிச்சு எங்க போக அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் தொடர்ந்து போகக்கூடியது. அதனால இமயமலை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரெண்டாவது பெரிய இந்திய சமவெளிகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பெரிய இந்திய சமவெளிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கங்கை, பிரம்மபுத்திரா, சிந்து இந்த மூன்று நதிகளும் பாயக்கூடிய பகுதிகளை வந்து இரண்டா பெரிய இந்திய சமவெளிகள்னு சொல்லி சொல்றோம். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பஞ்சாப் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடியது, மத்திய கங்கை சமவெளியில் அமைஞ்சிருக்கக்கூடியது, இங்க பக்க பிரம்மபுத்திரா நதி பாயக்கூடிய பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடியது. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா தீபகற்ப பீடபூமிகள் சொல்கிறோம். தீபகற்ப பீடபூமிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மாளவ பீடபூமி இருக்குது. இந்த சைடு வந்து சோட்டா நாகபூர் பீடபூமி இருக்குது. இந்த மாளவ பீடபூமி சோட்டா நாகபூர் பீடபூமிக்கும் அடுத்து கீழே தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வந்து விந்திய சாத்புரா மலைப்பகுதி இருக்குது. விந்திய சாத்புரா மலைக்கு கீழே உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா தக்கான பீடபூமின்னு சொல்கிறோம். இது மூன்றும் சேர்ந்தது தான் வந்து தீபகற்ப பீடபூமி பகுதிகள்னு சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பாலைவனம், நான்காவது இந்திய பாலைவனம் சொல்கிறோம். இந்திய பாலைவனம் எங்கே இருக்குன்னு சொன்னால் ஆரவல்லி மலைத்தொடருக்கும் மேல் பகுதி, மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பாலைவனம்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து வந்து கடற்கரை சமவெளிகள், இரண்டு கடற்கரை சமவெளிகள் இருக்குது. மேற்கு கடற்கரை சமவெளி ஒன்று, கிழக்கு கடற்கரை சமவெளி ஒன்று. மேற்கு கடற்கரை சமவெளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில உள்ள பகுதியை வந்து மேற்கு கடற்கரை சமவெளின்னு சொல்கிறோம். கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடையில உள்ள பகுதி வந்து கிழக்கு கடற்கரை சமவெளின்னு சொல்கிறோம். இதுதான் இந்த கடற்கரை சமவெளிகள். அடுத்தது ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா தீவுகள், இந்தியாவை சார்ந்த தீவுகள் இரண்டு. ஒன்று அரபிக்கடலில் லட்சத்தீவுகள் அமைஞ்சிருக்குது. வங்காள விரிகுடாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அமைஞ்சிருக்குது. மாணவ செல்வங்களே, இப்பொழுது உலக உலகத்தில் இந்தியா எந்த இடத்தில் அமைந்துள்ளது மற்றும் இந்தியாவில் உள்ள இயற்கை பிரிவுகள் என்னென்ன அப்படின்றது நான் உங்களுக்கு இப்போ சொன்னேன். உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பாடத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.